நான் உங்கள் பந்தல்ராஜா பேசுகிறேன். வாழ்க ஐயா வ உ சி புகழ், ஓங்குக வேளாளர் ஒற்றுமை. இன்று வந்து செப்டம்பர் பதிமூணு, வேளாளர் சமுதாயத்தில் பிறந்த மாபெரும் மாவீரன் தானாபதி பிள்ளை அவருடைய நினைவு நாள். ஆங்கிலேயர் வந்து கட்டபொம்மன் அமைச்சகத்தில் கட்டபொம்மனுக்கு அடுத்து முக்கியமான அமைச்சர் வந்து தானாபதி பிள்ளை. இன்றைக்கி அவருடைய வரலாறு வந்து மறைக்கப்பட்டு அவருடைய இப்படி ஒரு வீரன் இருந்திருக்கான் என்பது நிறைய பேருக்கு தெரியல. முக்கியமாக இது வந்து அரசாங்கத்தையோ நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளே அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மா வீரர் பிறந்த சமூகத்தின் மக்களே நம்மளே மறந்து போய் இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். கட்டபொம்மன் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் போது கட்டபொம்மன் அமைச்சகத்தில் மா வீரர் சுந்தரலிங்கமும் ஒரு அமைச்சர் தான். இன்னைக்கு அவர் அவரை அந்த சமுதாய மக்கள் கொண்டாடுவதனால் மட்டும்தான் முக்கியமான அமைச்சர், முக்கியமான எம்பி அவருடைய மணிமண்டபத்துக்கு போய் கொண்டாடிட்டு இருக்காங்க. எந்த ஒரு சமுதாயம் அந்த சமுதாயத்தில் பிறந்த தலைவரை மற மறக்கிறாங்களோ அப்போ அந்த அரசாங்கமும் அந்த தலைவரை மறந்துவிடும். செப்டம்பர் பதினொன்று மாபெரும் முண்டாசு கவிஞன், சுதந்திர போராட்ட வீரர், பெண்ணின் விடுதலைக்காக தீண்டாமையை எதிர்த்த ஒரு மாபெரும் சுதந்திர போராட்ட மாவீரர் வந்து மகா முண்டாசு கவிஞர் மகாகவி பாரதியார். நான் பார்த்த மகாகவி பாரதியாருக்கு வந்து பெரிய அளவில் கொண்டாடலை. காரணம், அந்த சமுதாயம் மகாகவி பாரதியாரை மறந்துட்டு தமிழ் மீதும் இந்த தேசத்து மீதும் அளவு கடந்த பற்றை பற்று வைத்திருந்தவர் மகாகவி பாரதியார். அதே போல் இந்த நாட்டை தன் உயிர் மூச்சாக நினைத்தவர் தான் தானாபதி பிள்ளை. தானாபதி பிள்ளை இருக்கிறவரை கட்டபொம்மனை வந்து யாராலையும் சீண்ட முடியாது என்று எண்ணத்தை ஆங்கிலேயருக்கே விதைத்த எண்ணம் வந்த காரணத்தினால்தான் முத முத தானாபதி பிள்ளையை கொண்ட பிறகு மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறாங்க. அப்போ தானாபதி பிள்ளையை நம்ம கொன்னுட்டோம்னா ஈஸியாக கட்டபொம்மனை நம்ம கைது பண்ணிடலாம் என்ற ஒரு எண்ணம் ஆங்கிலேயருக்கு இருந்தது. அதுவும் சாதாரணமாக தூக்கு போட்டு கொன்று அதோட விடலை, அவர் தலையை அறுத்து ஒரு ஈட்டியின் மேல் அந்த தலையை வைத்து இனி ஆங்கிலேயருக்கு வரி கொடுக்க கூடாதுன்னு என்ற எண்ணம் யாருக்கும் வரக்கூடாது, ஆங்கிலேயரை எதிர்க்கணும் என்ற எண்ணம் யாருக்கும் வரக்கூடாது என்ற ஒரு சிந்த சிந்தனையை மக்களுக்கு தெளிவுபடுத்த விதமாக இவர் த தலையை வெட்டி அந்த ஈட்டி மேலே வச்சு ஒரு ஆஹ், முன்னாடி நட்டி வச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாவீரன் யார்? தானாபதி பிள்ளை. அப்படிப்பட்ட ஒரு மாவீரனை இன்னைக்கு மறந்து நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு மாவீரனுக்கு மணிமண்டபம் இல்லை, அவரை நம்ம கொண்டாட மறக்கிறோம். என்னைக்கு ஒரு சமூகத்தின் ஒரு- உள்ள பிறந்த மா வீரர்களை, தலைவர்களை நம்ம மறக்கிறோமோ அப்பொழுது நம்மளுடைய சமுதாயமும் அழிந்து கொண்டு இருக்கிறது என்பதை என்னுடைய வருங்கால இளைஞர்கள், ஆஹ், மாணவர்கள், மாணவிகள் தயவு செய்து தெரிந்து கொள்ளணும். இப்போ இருக்கிற காலத்தில் பெண் குழந்தைகள்கிட்ட நல்ல ஒரு சமுதாய பற்று இருக்குது. உங்கள் எல்லாத்துக்கும் சொல்கிறேன், நம்ம வந்து அறிவார்ந்த சமுதாயம்தான். அதே போல் அந்த காலத்தில் அத்தனை கலைகளும் கற்ற சமுதாயம். வீரத்தில் எதுக்குமே நம்ம குறைந்தவங்க கிடையாது. அந்த காலத்தில் நம்ம சமுதாயத்தில் பிறந்தவங்க ஈட்டி எறிதலாக இருக்கட்டும், சிலம்பு சுத்துவதாக இருக்கட்டும், வாள் சண்டையாக இருக்கட்டும், அத்தனை கலைகள் அத்தனை சண்டைகளையும் தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தாங்க. அதனால் என்னோட மாணவர்கள், என்னோட தம் அருமை தம்பிகள், தங்கச்சிகள், நீங்கள் அனைத்து கலைகளும் கற்றுக்கொ கற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும். அனைவரும் நல்ல ஒரு உத்தியோகத்துக்கு நீங்கள் அஹ், வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம்ம சமுதாயத்தில் பிறந்த தலைவர்களை மறந்துடாதீங்க. நம்ம சமுதாயத்தில் இருக்கின்ற வரலாறுகளை தேடி கண்டுபிடித்து படிங்க. வரலாறு படைக்க வேண்டும் என்றால் நாம் முதலில் நம் வரலாறை படிக்க வேண்டும். நம் வரலாற்றை வரலாறை படைப்பதற்கு நாம் ஒவ்வொருவரும் உறுதியேற்க வேண்டும் என்று பந்தல் ராஜா உங்களிடம் அன்பு வேண்டுகோள் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.